பிரம்ம முகூர்த்தத்தில் துயிலெழுந்து வாசலில் நீர் தெளித்து மங்களகரமான செவ்வாய் விரதத்தை தொடங்குவோம்.
அரிசி மாவினால் புள்ளி கோலமிட்டு மகாலட்சுமியை நம் இல்லத்திற்கு வரவேற்போம். இது தான தர்மத்தின் அடையாளம்.
மஞ்சளும் வேப்பிலையும் கலந்த நீரில் நீராடி உடல் மற்றும் மன சுத்தியுடன் இறைவனை வணங்குவோம். செவ்வாய் பகவானுக்கு உகந்த நிறம் சிவப்பு. சிவப்பு ஆடை அணிந்து விரதம் இருப்பது அங்காரகனின் அருளை ஈர்க்கும்.
ஈசான மூலையில் அமைந்த பூஜை அறையில் வேல் தாங்கிய முருகனை எழுந்தருளச் செய்து வழிபடுவோம்.
ஐந்து முக விளக்கேற்றி அந்த ஜோதியில் முருகப்பெருமானின் திவ்ய ரூபத்தை தரிசிப்போம்.
வினைகள் தீர்க்கும் விநாயகரை மஞ்சளில் பிடித்து வைத்து விரதம் தடையின்றி நடக்க பிரார்த்திப்போம். சக்திவேல் காக்க ஞானத்தின் வடிவமான வேலுக்கு பாலாபிஷேகம் செய்து கர்ம வினைகளை அழிப்போம்.
திருமணத் தடை நீங்கவும் சற்புத்திர பாக்கியம் கிட்டவும் இந்த விரதத்தை மேற்கொள்கிறேன் என்று சங்கல்பம் செய்யவும்.
நிலம், வீடு மற்றும் சகோதர ஒற்றுமைக்கு காரணமான அங்காரகனே, உன்னை சரணடைகிறோம். செவ்வாய் தோஷத்தை போக்கும் செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்வது மிகவும் விசேஷமானது. நறுமணம் மிக்க செண்பக மலர்களை முருகனுக்கு சமர்ப்பித்து மன அமைதியை வேண்டுவோம்.
செவ்வாய் கிரகத்திற்குரிய தானியமான துவரம் பருப்பை நிவேதனமாக படைத்து வழிபட வேண்டும்.
ஓம் அங்காரகாய வித்மஹே சக்தி ஹஸ்தாய தீமஹி என்ற காயத்ரி மந்திரத்தை 108 முறை ஜபிக்கவும்.
கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்வது நம்மை சுற்றியுள்ள எதிர்மறை ஆற்றல்களை ஒரு கவசம் போல் தடுக்கும்.
வெல்லம் கலந்த சர்க்கரை பொங்கலை முருகனுக்கு படைத்து வாழ்க்கையில் இனிமை சேர வேண்டுவோம்.
மாவிளக்கு ஏற்றி வழிபடுவது நம் உடலில் உள்ள வெப்ப நோய்களை தீர்க்கும் என்பது ஐதீகம்.
கற்பூர தீபாராதனை காட்டி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று பக்தி பரவசத்துடன் முழங்குவோம்.
உப்பு சேர்க்காத உணவை உட்கொள்வது இந்த விரதத்தின் மிக முக்கியமான கடுமையான நியதியாகும்.
விரத நாளன்று பகல் பொழுதில் உறங்குவதை தவிர்த்து முழு நேரமும் இறை சிந்தனையில் ஈடுபட வேண்டும்.
பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை அல்லது வாழைப்பழம் கொடுப்பது நம் முன்னோர்களின் ஆசியை பெற்றுத்தரும். சிவப்பு நிற துணி மற்றும் துவரம் பருப்பை தானமாக கொடுப்பது செவ்வாய் தோஷ நிவர்த்திக்கு சிறந்த வழி.
மாலை வேளையிலும் விளக்கேற்றி
சிவபுராணம்
அல்லது திருப்புகழ் பாடுவது மிகவும் நன்று. ஆதிசங்கரர் அருளிய சுப்பிரமணிய புஜங்கத்தை கேட்பது மனநோய்களையும் உடல் பிணிகளையும் அகற்றும்.
விரதத்தை முடிக்கும்போது பால் மற்றும் பழங்களை மட்டும் உட்கொண்டு எளிமையாக நிறைவு செய்யவும்.
செவ்வாய் தோஷ பரிகார ஸ்தலமான வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு ஒரு முறையாவது சென்று வருவது சிறப்பு.
சித்தாமிர்த குளத்தில் நீராடினால் தீராத நோய்களும் கர்ம வினைகளும் கரையும் என்பது நம்பிக்கை.
தோல் நோய் நீங்க இக்குளத்தில் வெள்ளத்தை கரைத்து வேண்டிக் கொள்வது இக்கோயிலின் தனிச்சிறப்பு.
இங்கு தனி சன்னதியில் வீற்றிருக்கும் அங்காரகனை தரிசித்து நம் ஜாதக தோஷங்களை போக்கிக் கொள்ளலாம்.
மிளகு மற்றும் உப்பு கலந்த கலவையில் தீபம் ஏற்றி வழிபட்டால் ஆரோக்கியம் மேம்படும்.
மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவரான வைத்தியநாத சுவாமியை வணங்கி உடல் பிணி தீர வேண்டுவோம். தையல் நாயகி அம்மன் சஞ்சீவி தைலத்துடன் நின்று பக்தர்களின் குறைகளை தைத்து சரி செய்கிறாள்.
இங்கு வழங்கப்படும் திருச்சந்து உருண்டை பிரசாதத்தை உட்கொண்டால் எவ்வித நோயும் அணுகாது. இராமபிரான் ஜடாயுவிற்கு ஈமக்கிரியைகள் செய்த ஜடாயு குண்டத்தையும் இங்கு தரிசிக்கலாம். இங்குள்ள முத்துக்குமார சுவாமியை வணங்கினால் புத்திர பாக்கியம் நிச்சயம் கிட்டும். இந்த ஊரில் உள்ள நாடி ஜோதிட நிலையங்களில் நம் முன்னோர்கள் எழுதி வைத்த வாழ்க்கை குறிப்புகளை அறியலாம்.
வேண்டுதல் நிறைவேறிய பக்தர்கள் இறைவனுக்கு முடிகாணிக்கை செலுத்தி தங்கள் நன்றியை தெரிவிக்கின்றனர்.
மோட்ச தீபம் ஏற்றி நம் முன்னோர்களின் ஆன்மா சாந்தியடையவும் பிரார்த்திப்போம்.
மூலவரை வலம் வந்து நம் வேண்டுதல்களை மீண்டும் மனதில் இருத்தி உறுதியுடன் பிரார்த்திக்கவும்.
கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். ஆலயத்தை விட்டு வெளியே வரும் முன் கோபுரத்தை வணங்கவும். இந்த விரதத்தை தொடர்ந்து 9 வாரங்கள் அல்லது 21 வாரங்கள் நம்பிக்கையுடன் கடைபிடிப்பது முழு பலனை தரும். செவ்வாய் விரதத்தின் பயனால் தம்பதியரிடையே ஒற்றுமை ஓங்கும். பிரிந்த குடும்பம் ஒன்றிணை சேரும்.
அங்காரகன் அருளால் இரத்த சம்பந்தமான நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மற்றும் தைரியம் அதிகரிக்கும்.
ருண விமோசன அங்காரகனை வழிபட நீண்ட நாட்களாக அடைக்க முடியாத கடன்களும் விரைவில் தீரும்.
பூமி காரகனான செவ்வாயை வணங்கினால் சொந்த வீடு மற்றும் நிலம் வாங்கும் யோகம் நிச்சயம் கிட்டும்.
அறிவியல் ரீதியாகவும் உப்பு தவிர்த்த இந்த உணவு முறை உடல் நச்சுகளை நீக்கி இரத்த ஓட்டத்தை சீர் செய்கிறது.
ஆண்கள், பெண்கள் என அனைவரும் இந்த விரதத்தை மேற்கொண்டு முருகனின் பரிபூரண அருளை பெறலாம். வேண்டுவோர்க்கு வேண்டுவன ஈயும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சர்வ மங்களங்களும் பெருகிட செவ்வாய் விரதத்தை நம்பிக்கையுடன் நிறைவு செய்வோம்.